Old book. இந்தியாவில் பிற பகுதியில் நடைபெற்றது போலவே தமிழ்நாட்டிலும் பிரிட்டிஷ் ஆட்சிக்கு எதிரான ஆரம்பகால உணர்வுகள் உள்நாட்டில் ஆங்காங்கே நடைபெற்ற கிளர்ச்சிகள், எழுச்சிகள் மூலமாக வெளிப்பட்டன. அவற்றில் முக்கியமானது கிழக்கிந்திய வணிகக் குழுவிற்கு எதிராக பாளையக்காரர்கள் செய்த கிளர்ச்சியாகும். தமிழ்நாட்டில் விஜயநகர ஆட்சி விரிவுபடுத்தப்பட்ட போது பாளையக்கார முறை வளர்ச்சி பெற்றது. பாளையம் என்றழைக்கப்பட்ட ஒரு சில கிராமங்களை உள்ளடக்கிய நிலப்பகுதிக்கு உரிமையாளர் பாளையக்காரர் என்று அழைக்கப்பட்டார். பாளையத்தை பெறுவதற்கு ஈடாக இராணுவ சேவையையும் ஆண்டு கப்பமும் பாளையக்காரர் மன்னருக்கு செலுத்த வேண்டும். ஆனால் சூழ்நிலைக்கேற்ப பாளையக்காரர் தங்களது கடமையிலிருந்து தவறியதோடு அதிகாரத்தையும் பெருக்கிக் கொண்டனர். அவர்களது எண்ணிக்கை, பரந்த வலிமை, உள்நாட்டு செல்வாக்கு, சுயேட்சையான செயல்பாடு போன்ற காரணங்களால் பாளையக்காரர்கள் தென்னிந்திய அரசியல் கட்டமைப்பில் மிக சக்தி வாய்ந்ததாக விளங்கினர். தங்களது பாளையத்திற்குள் சுதந்திரமான முழு அதிகாரமுடையவராக கருதினர். தங்களுடைய நிலங்கள் 60 தலைமுறைகளாக தங்களது என்று அவர்கள் கூறிக்கொண்டனர். இது 12th old புக்கில் உள்ள பாளையக்காரர் கிளர்ச்சி. 12th old book பாளையக்காரர் கிளர்ச்சி. பாளையக்காரர்களில் இரண்டு பிரிவினர் இருந்தனர். மேற்கு பிரிவில் மறவர் பாளையக்காரர்களும் தெற்கு பிரிவில் தெலுங்கு பாளையக்காரர்களும் இருந்தனர். நெற்கட்டும் செவல் பாளையத்தின் பூலித்தேவர் மறவர் பாளையத்திற்கு தலைவர், கட்டபொம்மன் தெலுங்கு பிரிவுக்கு தலைவராகவும் கருதலாம். இவ்விருவருக்குமே நவாப்பிற்கு செலுத்த வேண்டிய இஸ்த் என்ற இஸ்து, இது புது புது வார்த்தையாக இருக்குது, இஸ்த் அல்லது கப்பம் கட்ட மறுத்து கிளர்ச்சியில் ஈடுபட்டனர். அக்கம் பக்கம் இருந்த பாளையக்காரர்களும் ஏதோ ஒரு காரணத்தை காட்டி கப்பம் கட்டாமல் இருந்து வந்தனர். 1755ஆம் ஆண்டு மாபஸ்கான் பிரிட்டிஷ் படைத்தளபதி கர்னல் ஹெரான் தலைமையிலான படைகளின் உதவியோடு பாளையக்காரர்கள் மீது படையெடுத்தார். பூலித்தேவரும் மறவர் பாளையக்காரர்களும் பிரிட்டிஷாருக்கு எதிராக உறுதியுடன் இருந்தனர். கர்னல் ஹெரான் குடும்பத்தினரை மறவர் குடும்பத்தினர் அடக்குவதில் தீர்மானமாக இருந்தார். தனது ராஜதந்திர முயற்சிகள் மூலம் பூலித்தேவரின் மனதை மாற்ற கர்னல் ஹெரான் முயற்சித்தார். படைபலத்தை காட்டி மிரட்டினார். அவரது முயற்சிகள் பயனளிக்கவில்லை. மேற்கில் இருந்த மறவர்களை ஒன்று சேர்த்து தனது நிலையை பூலித்தேவர் மேலும் வலுப்படுத்தி கொண்டார். பிரிட்டிஷாருக்கு எதிராக மைசூரின் ஹைதர் அலி மற்றும் பிரெஞ்சுக்காரர்களின் உதவியும் நாடினார். பிரிட்டிஷார் ராமநாதபுரம், புதுக்கோட்டை அரசுகளிடமிருந்தும் டச்சுக்காரர்களிடமிருந்தும் ஆதரவை கோரியது. ஹைதர் அலி ஏற்கனவே மராத்தியருடன் மோதலில் ஈடுபட்டிருந்ததால் பூலித்தேவருக்கு உதவ முடியவில்லை. பூலித்தேவரையும் அவரது கூட்டாளிகளையும் அடக்கும் பொறுப்பை பிரிட்டிஷார் வந்து யூசுப் கானிடம், அதாவது கான் சாஹிப் அவரிடம் ஒப்படைத்தனர். பூலித்தேவர் மதுரையை தாக்கி மாபஸ்கானிடமிருந்து அதனை கைப்பற்றினார். பூலித்தேவரின் இந்த இராணுவ வெற்றி மகத்தானது. ஒரு இந்திய வீரர் பிரிட்டிஷாருக்கு எதிராக நின்று வெற்றி கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. மறவர்களின் வீரத்தையும் தேசப்பற்றையும் அது வெளிப்படுத்தியது. ஆனால் மறுபடியும் மாபஸ்கான் பாளையக்காரர்கள் மற்றும் திருவிதாங்கூர் அரசின் உதவியோடு யூசுப் கான் பல வெற்றிகளை பெற்றார். கடுமையான போருக்கு பின்னர் 1759ஆம் நெற்கட்டும் செவல் மீது தாக்குதல் தொடர்ந்தது. 1767இல் கர்னல் காம்பல் என்பவரால் கைப்பற்றப்பட்டது. 1767 காம்பல் என்பவரால் கைப்பற்றப்பட்டது. பூலித்தேவர் அங்கிருந்து தப்பி ஓடினார். பிரிட்டிஷ் ஆதிக்கத்தை ஒடுக்க வேண்டும் என்று தனது எண்ணத்தை நிறைவேறாமலே அவர் இறந்தார். அவரது முயற்சிகள் தோல்வி முடிந்தாலும் தென்னிந்திய வரலாற்றில் சுதந்திர போராட்டத்தை துவங்கிய பெருமைக்குரியவர் பூலித்தேவர் ஆவார். இது 12th old புக்கில் உள்ள பாளையக்கார கிளர்ச்சியில் இருந்து எடுக்கப்பட்டது. வீரபாண்டிய கட்டபொம்மன் தனது தந்தை ஜெகவீரபாண்டியனின் மறைவுக்கு பின்னர் 30வது வயதில் வீரபாண்டிய கட்டபொம்மன் பாஞ்சாலங்குறிச்சியின் பாளையக்காரராக பொறுப்பேற்றார். வணிகக் குழுவின் அதிகாரியான ஜேம்ஸ் லண்டன், கோலின் ஜாக்சன் ஆகியோர் அவரை படிப்பறிவில்லாதவராக இருந்தாலும் அமைதியானவர் என்றே கருதினர். இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. யார் யாருன்னா ஜேம்ஸ் லண்டன், கோலின் ஜாக்சன் ஆகியோர் அவரை படிப்பறிவு இல்லாதவராக இருந்தாலும் அமைதியானவர் என்று கருதினர். இருப்பினும் நடைபெற்ற பல்வேறு சம்பவங்களால் கட்டபொம்மனுக்கும் கிழக்கிந்திய வணிகக் குழுக்கும் சச்சரவு தோன்றியது. கப்பம் கட்டுவது சச்சரவுக்கு முக்கிய காரணமாயிற்று. 1792ஆம் ஆண்டு கர்நாடக உடன்படிக்கையின்படி ஆற்காட்டு நவாப் இந்த உரிமையை பாளையக்காரருக்கு கொடுத்திருந்தார். எனவே பாஞ்சாலங்குறிச்சி பாளையக்காரனான கட்டபொம்மன் ஆங்கிலேயருக்கு கப்பம் கட்ட வேண்டியிருந்தது. 1798இல் கட்டபொம்மன் கட்ட வேண்டிய கப்பம் நிலுவையில் இருந்தது. இதெல்லாம் கொஞ்சம் பேசிக்காக தான் இருக்கும். ஏன்னா இது ஓல்டு புக்கில் உள்ளது, 12th old புக்கில் உள்ள கண்டென்ட்டு. கலெக்டர் ஜாக்சன் தனக்கே உரிய அகந்தையும் முரட்டுத்தனத்தையும் கட்டபொம்மன் மிரட்டல் கடிதங்களை அனுப்பினார். வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது என்பதற்காக நாங்கள் ஆங்கிலேயருக்கு வரி கட்ட வேண்டும் என்று கட்டபொம்மன் கூறியதாக வழக்காறு உள்ளது. 1798ஆம் ஆண்டு மே 31ஆம் நாள் கணக்குப்படி கட்டபொம்மன் கட்ட வேண்டிய கப்பத்தொகை 3310, 3310 பகோடாக்கள். பகோடா என்பது ரூபாய். ஜாக்சன் தனது படையை கட்டபொம்மனுக்கு எதிராக அனுப்ப விரும்பினார். ஆனால் சென்னை அரசாங்கம் அதற்கு அனுமதி தரவில்லை.
1798 ஆகஸ்ட் 18ஆம் நாள் தம்மை ராமநாதபுரத்தில் வந்து சந்திக்குமாறு கட்டபொம்மனுக்கு ஆணை அனுப்பிட்டார். 1798 ஆகஸ்ட் 18ஆம் நாள் தம்மை ராமநாதபுரத்தில் வந்து சந்திக்குமாறு கட்டபொம்மனுக்கு ஆணை அனுப்பினார். இதற்கிடையே ஜாக்சனை சந்திக்க கட்டபொம்மன் திருக்குற்றாலம், ஸ்ரீவில்லிபுத்தூர் என்று இருமுறை சந்திக்க முயற்சி செய்தார். ஆனால் அவமதிப்பே மிஞ்சியது. இந்த ரெண்டு இடங்கள் ஞாபகம் வச்சுங்க, திருக்குற்றாலம், ஸ்ரீவில்லிபுத்தூர். ராமநாதபுரத்தில் கலெக்டரை சந்திக்க முடியும் என்று அவருக்கு அறிவுறுத்தப்பட்டது. இருப்பினும் கட்டபொம்மன் ஜாக்சனை தொடர்ந்து அவர் சென்ற பாதையில் 400 மைல்கள் சென்று செப்டம்பர் 19ஆம் நாள் ராமநாதபுரத்தை அடைந்தார். September 19, August 18. September 19 ராமநாதபுரத்தை அடைந்தார். ஜாக்சனை சந்தித்த அனுமதி கிடைத்த இதற்கிடையே கட்டபொம்மன் தனது நிலுவைத் தொகை பெரும்பகுதியை கட்டிவிட்டார். எஞ்சிய தொகை 1090 பகோடாக்கள் மட்டுமே இருந்தது. இச்சந்திப்பின் போது கட்டபொம்மனும் அவரது அமைச்சர் சிவசுப்பிரமணிய பிள்ளையும் கலெக்டர் 3 மணி நேரம் நிற்க வைக்கப்பட்டார். அதற்கு பிறகும் அவர்களை வெளியே செல்ல அனுமதிக்கவில்லை. கட்டபொம்மன் ஜாக்சன் திட்டத்தை உணர்ந்து கொண்டார். எனவே தனது அமைச்சருடன் தம்பி ஊமைத்துரையுடன் அங்கிருந்து தப்பி சென்றார். கோட்டை வாயிலில் மோதல்கள் தொடர்ந்தன. லெப்டினன்ட் கிளார்க் உள்ளிட்டோர் கொல்லப்பட்டனர். லெப்டினன்ட் கிளார்க் சுப்பிரமணிய பிள்ளை கைது செய்யப்பட்டார். கட்டபொம்மன் தப்பி சென்றார். பாஞ்சாலங்குறிச்சி திரும்பிய கட்டபொம்மன் நடந்த உண்மைகளை விளக்கி சென்னை அரசாங்கத்திற்கு மேலும் செய்தார். ஒரு குழுவின் முன் ஆஜராகுமாறு கட்டபொம்மன் கேட்டுக்கொள்ளப்பட்டார். இதற்கிடையே அரசாங்கம் சுப்பிரமணிய பிள்ளையை விடுதலை செய்தது. யாரை விடுதலை செஞ்சதுன்னா சுப்பிரமணிய பிள்ளையை விடுதலை செய்தது. கலெக்டர் ஜாக்சன் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டார். எனவே கட்டபொம்மன் பணிந்து William Brown, William Orme, William Brown, William Orme, John Cassar Major ஆகிய அடங்கிய குழுவின் முன் ஆஜரானார். கட்டபொம்மன் குற்றமற்றவர் என்று குழு தீர்மானித்தது. ஜாக்சனுக்கு பதில் இதுவும் கேட்டிருக்காங்க, எஸ்ஆர் லூசிங்டன் கலெக்டராக நியமிக்கப்பட்டார். ஜாக்சனுக்கு பதிலாக நியமிக்கப்பட்டவர் யாருன்னு கேட்பாங்க, எஸ்ஆர் லூசிங்டன். பின்னர் ஜாக்சன் பணி நீக்கம் செய்யப்பட்டார். அடுத்து பாளையக்காரர்களின் கூட்டமைப்பு. ஆங்கிலேயர்கள் கட்டபொம்மனின் குறையை போக்கினாலும் தான் பட்ட அவமதிப்பை கட்டபொம்மன் மறக்கவில்லை. தமது தன்மானத்துக்கு இழுக்கு ஏற்பட்டதாக கருதினார். இச்சமயத்தில் சிவகங்கையை சேர்ந்த மருதுபாண்டியர் பிரிட்டிஷாருக்கு எதிராக தென்னிந்திய கூட்டமைப்பை உருவாக்கினார். யார் உருவாக்கினா? மருது பாண்டியர்கள். திருச்சிராப்பள்ளி அறிக்கை ஏற்பட்டது. பாஞ்சாலங்குறிச்சிக்கும் தனது தூதுவர்களை மருது பாண்டியன் அனுப்பி வைத்தார். இவ்வாறு கட்டபொம்மனுக்கும் மருது பாண்டியருக்கும் இடையே நெருக்கம் ஏற்பட்டது. இந்த சம்பவங்கள் புதிய சிக்கலை உருவாக்கியது. 1798ஆம் ஆண்டு சிவகிரி பாளையக்காரர்களின் முதல்வரும் ஆலோசகரும் பாஞ்சாலங்குறிச்சிக்கு சென்று பேச்சுவார்த்தை நடத்தினர். சிவகிரி பாளையக்காரர் வணிகக் குழுவின் திரை செலுத்தும் பாளையம் என்பதால் சென்னை கவுன்சில் இந்த நடவடிக்கையை ஒரு சவாலாக கருதி கட்டபொம்மனுக்கு எதிராக போர் தொடுப்பதாக அறிவித்தது. பாஞ்சாலங்குறிச்சி மீது படையெடுப்பு. 1799ஆம் ஆண்டு மே திங்களில் சென்னையில் இருந்த வெல்லஸ்லி பிரபு திருச்சிராப்பள்ளி, தஞ்சாவூர், மதுரை ஆகிய இடங்களிலிருந்த பிரிட்டிஷ் படைகளை திருச்சிராப்பள்ளிக்கு திருநெல்வேலிக்கு செல்லுமாறு உத்தரவிட்டது. எந்த ஆண்டுனா 1799 மே. மிகுந்த அதிகாரங்களை பெற்ற மேஜர் பானர்மேன் இந்த படையெடுப்புக்கு தலைமை வகித்தார். 1799ஆம் ஆண்டு செப்டம்பர் முதல் நாள், 1999 செப்டம்பர் முதல் நாள் கட்டபொம்மனை சரணடையுமாறு இறுதி எச்சரிக்கை விடுத்தார். இறுதி எச்சரிக்கை விடுக்கப்பட்ட நாள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. 1799 செப்டம்பர் 1. 4ஆம் தேதி பாளையங்கோட்டையில் வந்து சந்திக்குமாறு கூறினார். நல்ல நாள் பார்த்துவிட்டு வருவதாக கட்டபொம்மன் பதில் அனுப்பினார். பானர்மேன் இந்த பதிலை அலட்சிய போக்கு என்று கருதி இராணுவ நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டார். செப்டம்பர் 5ஆம் தேதி கட்டபொம்மனின் கோட்டை தாக்கப்பட்டது. 16ஆம் நாள் பாளையங்கோட்டைக்கு மேலும் தளவாடங்களும் சேர்ந்தன. கோலார்பட்டியில் நடந்த மோதலில் பாளையக்காரர் படை பலத்த சேதமடைந்தது. சிவசுப்பிரமணிய பிள்ளை மீண்டும் சிறைபிடிக்கப்பட்டார். கட்டபொம்மன் புதுக்கோட்டைக்கு தப்பியோடினார். புதுக்கோட்டை களப்பூர் காடுகளில் பதுங்கியிருந்த கட்டபொம்மனை புதுக்கோட்டை ஆட்சியாளர் கைப்பற்றி பிரிட்டிஷாரிடம் ஒப்படைத்தார். கட்டபொம்மனின் வீழ்ச்சி எப்படின்னு பார்க்கலாம். பானர்மேன் சிறைபிடிக்கப்பட்டவர்களை பாளையக்காரர் கூடியிருந்த சபையின் முன்னிறுத்தி பெயருக்கு ஒரு விசாரணை நடத்தி அவருக்கு மரண தண்டனை விதித்தார். செப்டம்பர் 13ஆம் நாள் சிவசுப்பிரமணியன் நாகலாபுரத்தில் தூக்கிலிடப்பட்டார். இதுவும் முக்கியமான நாள். அக்டோபர் 16ஆம் நாள் கயத்தாறில் கூடியிருந்த பாளையக்காரர்களின் முன்னிலையில் கட்டபொம்மன் விசாரணை நடத்தப்பட்டது. தன் மீது சுமத்தப்பட்ட குற்றங்களை மரண பயம் ஏதுமின்றி கட்டபொம்மன் உரத்த குரலில் ஒப்புக்கொண்டார். பின்னர் பானர்மேன் மரண தண்டனை விதித்தார். அக்டோபர் 17ஆம் தேதி கட்டபொம்மன் கயத்தாறு கோட்டைக்கு அருகில் தூக்கிலிடப்பட்டார். வீரபாண்டிய கட்டபொம்மன் தமது வாழ்வின் இறுதி நேரத்தை ஒரு வீரனுக்குரிய பெருமிதத்துடன் எதிர்கொண்டார். அடுத்து மருது சகோதரர்கள். 1799இல் பாளையக்காரர்கள் கடுமையான வகையில் ஒடுக்கப்பட்ட போதிலும் 1800க்கு பின் கிளர்ச்சி வெடித்தது. இச்சமயம் கிளர்ச்சி ஒன்றுபடுவதாக இருந்தது. 1800 முதல் 801 வரை கிளர்ச்சி இரண்டாவது பாளையக்கார புரட்சி, அதாவது பாளையக்கார போர் என்று பிரிட்டிஷார் ஆவணங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இது வந்து இரண்டாவது பாளையக்கார புரட்சி என்று பிரிட்டிஷ் ஆவணங்களில் குறிக்கப்பட்டுள்ளது. கிளர்ச்சியின் தன்மை முன்னதை விட மேலும் பெரிதாக இருந்தது. சிவகங்கையை சேர்ந்த மருதுபாண்டியன், திண்டுக்கல் கோபால நாயக்கர், மலபாரின் கேரளவர்மன், மைசூரின் கிருஷ்ணப்ப நாயக்கர் மற்றும் துண்டாஜி ஆகியோர் அடங்கிய ஒரு பெரும் கூட்டணியை இக்கிளர்ச்சியை முன்னின்று நடத்தியது. 1800 ஜூன் மாதம் கோயம்புத்தூரில் வெடித்த கலகம் விரைவில் ராமநாதபுரம், மதுரை பகுதிகளுக்கு பரவியது. 1801 மே மாதத்தில் வடக்கு பகுதியிலும் கலகங்கள் தோன்றின. மருதுபாண்டியன் மேலப்பன் ஆகியோர் இதற்கு தலைமை வகித்தனர். இந்த மேலப்பன் அப்படிங்கிறதெல்லாம் புது புக்கில் இருக்காது. மருதுபாண்டியன், மேலப்பன் ஆகியோர் தலைமை வகித்தனர். கட்டபொம்மனின் சகோதரனான ஊமைத்துரை முக்கிய தலைவராக எழுச்சி பெற்றார். 1801 பிப்ரவரியில் ஊமைத்துரையும் அவருடன் இருந்த பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை சாமர்த்தியமாக கைப்பற்றினர். அந்த கோட்டை மீண்டும் புனரமைக்கப்பட்டு எழுச்சியின் மையமாக மீண்டும் உருவெடுத்தது. அடுத்தது மருதுபாண்டியரால் அனுப்பி வைக்கப்பட்ட மதுரை ராமநாதபுரத்தைச் சேர்ந்த 3000 பேர் பாஞ்சாலங்குறிச்சி படைகளுடன் இணைந்து கொண்டனர். இருப்பினும் பிரிட்டிஷ் படைகள் சுதாரித்து கொண்டு பாஞ்சாலங்குறிச்சி படைகளை வீழ்த்தியது. அரசாங்கத்தின் உத்தரவின் பேரில் கோட்டை தரைமட்டமாக்கப்பட்டது. உழவு செய்யப்பட்டு மீண்டும் குடிபோகாத வண்ணம் உப்பும் ஆமணக்கும் எண்ணெயும் தூவப்பட்டது. எஞ்சியிருந்த கலகக்காரர்களையும் பிரிட்டிஷார் முறியடித்தனர். மருது சகோதரர்களும் அவர்களின் புதல்வரும் கொல்லப்பட்டனர். 1801 நவம்பர் 16 பாஞ்சாலங்குறிச்சியில் ஊமைத்துரை, சவத்தையா ஆகியோர் தலைகள் துண்டிக்கப்பட்டது. எந்த நாள்னு பார்த்தீங்கன்னா 1801 நவம்பர் 16. ஆங்கிலேயர் நடத்திய காட்டுமிராண்டித்தனமான அழிவு வேலைகளால் அப்பகுதி முழுவதும் படுபயங்கரமாக காட்சியளித்தது. 1799 மற்றும் 1800 to 1801 ஆண்டுகளில் நடைபெற்ற பாளையக்கார கிளர்ச்சியை ஒடுக்கியதன் மூலம் குறுநிலத் தலைவர்கள் அறவே ஒழிக்கப்பட்டனர். 1801 ஜூலை 31, இது முக்கியமானது. 1801 ஜூலை 31 கையெழுத்திடப்பட்ட கர்நாடக உடன்படிக்கையின்படி தமிழ்நாடு முழுவதும் பிரிட்டிஷார் தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்தனர். பாளையக்காரர் முறையை முடிவை சந்தித்தது. வணிகக் குழு அந்த இடத்தில் ஜமீன்தாரி முறையை அறிமுகப்படுத்தியது. இவ்வளோதான் பாளையக்காரரை பற்றி மட்டும்தான் நமக்கு இது தெரியாத விஷயம் இருக்குது. நெற்கட்டும் செவல் பகுதியை கைப்பற்றியவர் யாருங்க கமெண்ட் பண்ணிவிடுங்க. கலெக்டர் ஜாக்சன் கட்டபொம்மன் வந்து சொன்ன இடம் இதுவும் சொல்லிவிடுங்க. வீரபாண்டிய கட்டபொம்மன் இதெல்லாம் பேசிக்காக தான் இருக்குது. வீரபாண்டிய கட்டபொம்மனின் தந்தை பெயர் யாருன்னு என்ன? கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்ட இடம் எது? பாஞ்சாலங்குறிச்சி மீது படையெடுத்த தளபதி யார் கேட்குறாங்க.